சத்தியமூர்த்தி நகரை சேர்ந்த முருகம்மாள் அவர்கள் அந்த வேண்டும் வரந்திருக்கூடிய ஐயன் அருளை பெற்று அவர் குடும்பம் எல்லாம் அந்த ஐயன் மலம் வளர்ந்தது போல அவர் குடும்பம் எல்லாம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. ஆலைக்கு தேவையான நெய் நவதானியம் அளித்து மனதிலே நினைத்து கொண்ட காரியங்கள் எல்லாம் அப்படியே வெற்றி பெறும். நம்ம வீட்டுல விளக்கு போடுறது ஒண்ணு, இந்த இடத்துல இந்த ஆலிக்கு நவதானியமும் நெய்யும் வாங்கி கொடுப்பது மிகச்சிறப்பு. நினைத்த காரியம் அப்படியே நடக்கும் இந்த ஜோதியில. சுவாமியே சரணமையப்பா. ஆர்எஸ்பி டிராவல்ஸ் காந்தி கிராமம் அவரது செய்யும் தொழிலாகப்பட்டது நல்ல லாபத்தை கொடுக்கணும், போற இடமெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கணும், அவர் குடும்பம் எல்லாம் அதை வைத்து நோய் நொடி நீங்கி நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் வாழ்த்துகிறோம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
இங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
நம்ம சாமி கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க. அப்படியே ஆலயத்துக்கு கொஞ்சோண்டு ஒரு கேன் தண்ணி.
சந்தனம் மணக்குது.
பழனிசாமி சாமிக்கு தண்ணி தவிக்குதான், நம்ம சாமிக்கு அங்கிருந்து கொஞ்சோண்டு தண்ணி கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சுவாமியே ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா.
தாந்தோண்டிமலை சேர்ந்த திருமலசாமி குடும்பத்தின் சார்பாக
சபரிமலைக்கு
அவர் குடும்பம் அந்த வேண்டும் மறந்தக்கூடிய ஐயன் அருளை பெற்று அவர் குடும்பம் எல்லாம் நோய் நொடி நீங்கி நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் வாழ்த்துகிறோம். சுவாமியே சரணமையப்பா. மாமரத்தப்பட்டியைச் சேர்ந்த ஆர் திருமணன் அவர் குடும்பம் எல்லாம் அந்த ஐயன் அருளை பெற்று அவர் குடும்பம் எல்லாம் நோய் நொடி நீங்கி நூறாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் வாழ்த்துகிறோம். சுவாமியே சரணமையப்பா. பாலசுப்ரமணியம் சத்யா முருகை நகர் அவர் குடும்பம் அந்த வேண்டும் மறந்திருக்கூடிய ஐயப்பன் அருளை பெற்று நோய் நொடி நீங்கள் நூறாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் வாழ்த்துகிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா.